சற்றே உணர்ச்சி வசப்பட்டு தான் நான் பேசுவேன். அதற்கு காரணம் ஒன்று இருக்கிறது. அந்த காரணத்தையும் சொல்கிறேன். ஏருக்கு மாறாக சில விஷயங்களை இவர்களே இழுத்து வைத்துக் கொண்டு சரியாக படிக்காமல் தனது சொந்தக்கார பெண்ணை, அத்தை பெண்ணை இவனுக்குத்தான் முடிக்க வேண்டும் என்று இரு வீட்டாரும் நினைத்து சின்ன பிள்ளையிலிருந்து இந்த கருத்தை அவளுக்கு பையனுடைய அம்மா பொருத்தம் பார்ப்பதற்காக தனது மகனின் ஜாதகத்தையும் அந்த பெண்ணின் ஜாதகத்தையும் எடுத்துக்கொண்டு ஒரு ஜோதிடரிடம் சென்றார். பையனுக்கு மூலம் நட்சத்திரம், பெண்ணுக்கு கேட்டை நட்சத்திரம். ரஜ்ஜு தட்டார். ஏன் இந்த அம்மா கேட்டிருக்கா, ரஜ்ஜுவா என்ன? அதற்கு அவர் சொன்ன பதில், ஆ உன் பிள்ளை போயிடுவான், வேண்டவே வேண்டாம் என்று ஒற்றை காலில் நின்று விட்டார். பையன் எவ்வளவோ மன்றாடியும் கடைசியில் என்ன நடந்தது தெரியுமா? அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் அறிய வேண்டிய ஒரு உண்மையை அறிய இருக்கின்றோம். அது என்ன? வயது வந்த பையன் பெண்களை பெற்ற பெற்றோர்கள் படுகின்ற ஒரு பெரும் கஷ்டம் அவர்களுக்கு திருமணம் நடத்தி வைப்பது. அப்படி நடத்தி வைக்க முயல்கையில் பத்து பொருத்தம் பார்க்கிறார்கள். இந்த பத்து பொருத்தத்தில் ரஜ்ஜு பொருத்தம் மிக மிக முக்கியம் என்று எல்லோராலும் சொல்லப்பட்டு கொண்டு இருக்கிறது. அந்த ரஜ்ஜு பொருத்தத்தில் பல குளறுபடிகள் இருக்கின்றன. தவறான தகவல்கள் பெரும்பாலும் இருக்கின்றன. இதனால் விளைவது என்ன? நடக்க வேண்டிய நல்ல திருமணங்கள் தடுத்து நிறுத்தப்படுகின்றன. ஒரு சிலரது வாழ்க்கை கேள்விக்குறியாகிறது. ஒரு தவறான தகவலை உண்மை என்று நம்பி ஏமாறுகின்ற மக்கள் இருக்கிறார்கள். சரி, பத்து பொருத்தம், தின பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்திரீ பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி, ராசியாதிபதி, வசியம், ரஜ்ஜு, வேதை, இவை பத்து பொருத்தங்கள். இதில் ரஜ்ஜு மிக அவசியம் என்று சொல்லப்படுகிறது. ரஜ்ஜு கெட்டால் திருமணம் செய்ய வேண்டாம் எல்லா ஜோதிடர்களும் சொல்லுகின்றார்கள்.
அந்த ரஜ்ஜுவை பற்றி ஒரு விளக்கமும் தருகின்றார்கள். தாலி பொருத்தம் என்று. கயிறு, ரஜ்ஜு என்றால் கயிறு, தாலி பொருத்தம் என்று சொல்கின்றார்கள். சரி, சாஸ்திரத்தில் அதை பற்றி குறிப்பிடும் குறிப்புகள் என்னென்ன? முதலில் அதை பார்ப்போம். சிரோரஜ்ஜு, கழுத்து ரஜ்ஜு, வயிற்று ரஜ்ஜு, தொடை ரஜ்ஜு, பாதரஜ்ஜு, இவை ரஜ்ஜு வகைப்படும். சிரோரஜ்ஜு ஆணுக்கு ஆகாது, கழுத்து ரஜ்ஜு பெண்ணுக்கு ஆகாது, வயிற்று ரஜ்ஜு குழந்தைக்கு ஆகாது, பிறக்கின்ற குழந்தை. தொடை ரஜ்ஜு வருமான குறைவு, பாதரஜ்ஜு இருப்பிடத்தை மாற்றும். இந்த பாதரஜ்ஜு, தொடை ரஜ்ஜு, வயிற்று ரஜ்ஜு இவைகளில் தாலிக்கு எங்கே ஒரு பொருத்தமான இடம் இருக்கிறது? முதல் முரண்பாடு இது. அடுத்து இதை பற்றி பண்டைய நூல்கள் என்ன சொல்லி இருக்கின்றன? ஏனென்றால் நாம் கண்டுபிடித்த புதிய விஷயங்கள் அல்ல இந்த ஜோதிடம். ஏற்கனவே எழுதப்பட்ட சொல்லப்பட்ட விஷயங்களைத்தான் மக்களிடம் ஒப்புவிக்கின்றோம், அவ்வளவுதான், கண்டுபிடித்தது அல்ல. பண்டைய நூல்கள் என்ன சொல்லி இருக்கின்றன? ஆதாரத்தோடு சொல்கிறேன். சாதக அலங்காரம் பண்டைய புத்தகம். அந்த புத்தகத்தில் நான் நினைக்கின்றேன் இருபத்தி எட்டாவது பக்கம் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் பல பதிப்புகள் போடும்போது பக்கங்கள் மாறி இருக்கலாம். ஆனால் அந்த புத்தகத்தில் உள்ள வார்த்தை இது என்ன? ஏகரஜ்ஜு திருமணம் செய்யக்கூடாது. ஏகரஜ்ஜு எது எது? சிரோரஜ்ஜு அவிட்டம், சித்திரை, மிருகசீரிஷம். அடுத்து கழுத்து ரஜ்ஜு பெண்ணுக்கு, இது சந்திரன் ராகு சம்பந்தப்பட்டது. ரோஹிணி, அஸ்தம், திருவாதிரை, சதயம், சுவாதி இவையெல்லாம் கழுத்து ரஜ்ஜில் வரும். வயிற்று ரஜ்ஜு சூரியனும் குருவும், உத்திரம், உத்திராடம், கிருத்திகை, இது சூரிய நட்சத்திரம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இது குருவினுடைய நட்சத்திரம். இவையெல்லாம் வயிற்று ரஜ்ஜில் வரும். தொடை ரஜ்ஜு சனி, சுக்கிரன், இந்த இரண்டு நட்சத்திரங்கள் வரும். பரணி, பூரம், பூராடம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி இவை தொடை ரஜ்ஜு. பாதரஜ்ஜு இருப்பிடத்தை மாற்றும் என்று சொன்னார்களே, அந்த பாதரஜ்ஜு கேது, புதன், அஸ்வினி, மகம், மூலம், கேது.
ஆயில்யம், கேட்டை, ரேவதி, புதன், இவையெல்லாம் ஏக ரஜ்ஜுவில் ஒரே லைனில் வரும். இப்படி இருந்தால் கூடாது, இது தவறு. முதல் பக்கத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது, ஆனால் அடுத்தடுத்து சில பக்கங்கள் இருக்கின்றன அதே தொகுதியில். அது என்ன? ஏக ரஜ்ஜு என்றாலும் இரண்டும் இரண்டு நட்சத்திரங்களும் ஆரோகமாக இருந்தால் ரஜ்ஜு தட்டாது, மனம் சேவிக்கலாம். ஒன்று ரஜ்ஜு ஒன்று அவரோகம் இருந்தால் மத்திமம் செய்யலாம். இரண்டு நட்சத்திரத்துக்கு அதிபதிகள் ஒரே கிரகம் என்றால் செய்யலாம். நட்பு கிரகம் என்றால் செய்யலாம். சம சப்தமமாக இருந்தால் ஏழாம் இடம் இருந்தால் செய்யலாம். விதி விலக்குகளும் அவர்களால் சொல்லப்பட்டது. அதை படித்து பார்த்தார் பல இது தட்டவே இல்லை. சரி, ஆரோகம் அவரோகம் என்றால் என்ன? ஆரோகம் மேல் எழும்புதல், சங்கீதத்தில் வரும். அவரோகம் கீழ் இறங்குதல். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிசம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இவையெல்லாம் ஆரோகம். சிரோரஜில் வருகின்ற மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் மூன்றுமே ஆரோகம். அப்படிப்பட்டவர்கள் திருமணம் செய்தால் ரஜ்ஜு தட்டவே தட்டாது. அடுத்து கழுத்து ரஜ்ஜு, ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் ஆரோகம். அப்படி இருக்கும்போது எப்படி கழுத்து ரஜ்ஜு தட்டும்? தட்டவே தட்டாது. அப்படி இருந்து அவர்கள் மனம் முடித்தால் நன்றாகத்தான் இருப்பார்கள். இப்படி ஏருக்கு மாறாக சில விஷயங்களை இவர்களே இழுத்து வைத்துக் கொண்டு சரியாக படிக்காமல் பலரது வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த விஷயத்தை பற்றி பேசும்போதெல்லாம் சற்றே உணர்ச்சி வசப்பட்டு தான் நான் பேசுவேன். அதற்கு காரணம் ஒன்று இருக்கிறது. அந்த காரணத்தையும் சொல்கிறேன், நீங்களும் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் மனதில் பதியட்டும் இந்த கருத்து. என்ன? ஒரு அம்மா தனது ஒரே மகன், தனது சொந்தக்கார பெண்ணை, அத்தை பெண்ணை இவனுக்குத்தான் முடிக்க வேண்டும் என்று இரு வீட்டாரும் நினைத்து சின்ன பிள்ளையிலிருந்து இந்த கருத்தை அவளுக்கு ஊட்டி வளர்த்தார்கள். எப்படி ஊட்டி வளர்த்தார்கள்? வயது வந்தது, இருவருக்கும் காதலும் இருந்தது. இந்த பையனுடைய அம்மா, பையனுக்கு அப்பா இல்லை, பையனுடைய அம்மா பொருத்தம் பார்ப்பதற்காக தனது மகனின் ஜாதகத்தையும் அந்த பெண்ணின் ஜாதகத்தையும் எடுத்துக்கொண்டு ஒரு ஜோதிடரிடம் சென்றார்.
அவர் பார்த்தார். பையனுக்கு மூலம் நட்சத்திரம், பெண்ணுக்கு கேட்டை நட்சத்திரம். ரஜ்ஜு தட்டாது. ஏன்? மூலம் ஆரோகம். அப்படியே ஒருவேளை தட்டினால் கூட, தட்டாது, தட்டினால் கூட இருப்பிடத்தை மாற்றும், அவ்வளவுதானே. இது என்ன பெரிய தொந்தரவு? ஆனால் அந்த ஜோதிடர் ரஜ்ஜு தட்டுகிறது என்று கொடுத்திருக்கிறார். இந்த அம்மா கேட்டிருக்கா, ரஜ்ஜுவா என்ன? அதற்கு அவர் சொன்ன பதில், ஆ உன் பிள்ளை போயிடுவான். எந்த தாயாவது ஒப்புக்கொள்வாரா? அதற்கு பிறகு திருமணத்திற்கு வேண்டவே வேண்டாம் என்று ஒற்றை காலில் நின்று விட்டார். பையன் எவ்வளவோ மன்றாடியும் கடைசியில் என்ன நடந்தது தெரியுமா? அந்த பையன் தற்கொலை செய்து விட்டான். அவன் ஒரு கடிதம் எழுதினான். என்ன எழுதினான்? அம்மா, அவளை கட்டினால் நான் இறந்து விடுவாய் என்று சொன்னாய், அவளை கட்டவில்லை என்றால் இறப்பேன். அது என் மனதை மிகவும் பாதித்து விட்டது. அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் பல முறை நான் மெகா டிவியில் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். பதினைந்து வருடங்களுக்கு மேலே அங்கும் இதே கருத்தை நான் பல முறை சொல்லி இருக்கின்றேன். எங்கெல்லாம் யாரையெல்லாம் நான் பார்க்கின்றேனோ தேவைப்பட்டால் இந்த கருத்தை நான் சொல்லாமல் விடுவதே இல்லை. இது நடந்து ஆண்டுகள் பல ஆகிவிட்டன. இன்னும் என் நெஞ்சில் இருக்கிறது. மக்களே, புரிந்து கொள்ளுங்கள், ஜோதிடம் குற்றமல்ல. அந்த ஜோதிடத்தை தவறாக புரிந்து கொண்டு தவறாக படித்து கொண்டு சொல்லுகின்றார்களே பலன்கள், அதுவும் அதை நம்புகின்றீர்களே நீங்களும், நீங்கள்தான் இதற்கு காரணம். எனவே விழித்து கொள்ளுங்கள் இனிமேலாவது. வணக்கம்.